வடகட்டளை வனதுர்க்கை கோயில். வேதாரண்யத்திலிருந்து நாகை செல்லும் சாலையில் வடகட்டளை என்ற ஊரில் இக்கோயில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு கிழமைகளில் ராகு கால நேரங்களில் வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவம். அவள் உங்களிடம் செல்வத்தை பார்ப்பதில்லை, எந்த பொருளையும் எதிர்பார்ப்பதில்லை. உங்களிடம் அன்பு இருக்கிறதா? ஒழுக்கம், நேர்மை, பக்தி இதன் அடிப்படையில் அருள் புரிபவள். எதிர்பார்க்காமல் அருள் புரிவாள் என்பதற்கு ஒரு சம்பவம். பக்தர் ஒருவர் அம்பிகையின் அருள் பெற்றவர். தனது மகள் திருமணம் வைத்திருந்தார். கஷ்டமான சூழல், எப்படியோ சமாளித்து கல்யாணத்தை நடத்தினார். சம்மந்தி வீட்டார் விடை பெறும் நேரம் மண்டபத்தை காலி செய்ய வேண்டும். திருமணம் முடிந்து கையில் கிடைத்த தொகை மொய்ப்பணம் ரூபாய் தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து. சத்திரமோ காலியாகிவிட்டது. சம்மந்தி வீட்டார் கிளம்பிவிட்டனர். பக்தரின் கண் கலங்கியது. அம்மா, நான் என்ன செய்ய போகிறேன்? எப்படி சத்திர வாடகை கட்டுவது? அம்பாளிடம் மனமுருகி பிரார்த்தித்தார். அப்பொழுது டெலிபோன் அழைத்தது. அதில் கல்யாணத்திற்கு வந்த ஒருவர் நிலைமை அறிந்து உதவவே பக்தர் கண்களில் நீர் சொரிந்தது. அவர் ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுப்பதாக கூறினார். என்னே அம்பாளின் கருணை! அம்பாள் தம்மை சோதிப்பாள், ஆனால் ஒரு நாளும் கைவிட மாட்டாள். இந்த பக்தரையும் தக்க சமயத்தில் காப்பாற்றியது தெய்வச் செயல் அல்லாமல் வேறு என்னவென்று கூறுவது? அம்பிகையின் கருணை கடாட்சத்திற்கு வேறு என்ன ஆதாரம் தேவை? நாம் செய்யும் செயலில் சொல்லும் சொல்லில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் அம்பாள் நம்முடனேயே கூட இருப்பாள். இந்த அம்பிகையின் ஆலயத்திற்கு நீங்களும் சென்று வேண்டிக் கொண்டால் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற முடியும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை.